கைப்பிடிக்கும் சீமாட்டி, நீயே தான் எனக்கு வழிகாட்டி, என்னை வாழ வைக்க காத்திருக்கும் வழிகாட்டி.
பொம்மை, அரண்மனையில இருந்து உங்க அப்பா மாமாவெல்லாம் வந்துருவாங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா,
அப்புறம் நான் உன்னை மறுபடியும் எங்க வந்து பாக்குறது?
அரண்மனையில நீங்க எங்களுக்கு காவல் செஞ்சதுக்கு உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க.
சரி.
உங்க அப்பா சட்டி எடுத்துட்டு வருவாரு.
ஆ ஆ ஆ
நீங்களும் இந்த குட்டிய பார்க்கணும்னா உங்க அப்பா கூட சட்டி எடுத்துட்டு வந்தா அந்த குட்டியை பார்க்கலாம்.
இந்த குட்டியை பாக்குறதுக்கு சட்டியோட வரணுமா?
கண்டிப்பா. நான் வார்த்தைகள் வித்தியாசமா பேசியிருந்தாலும் உங்க மேல உசுரையே வச்சிருக்கேன்.
அது என்ன பொம்மை?
சரியா? மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்துடாதீங்க.
அறிமுக நாயகன் வரட்டுமா?
சரி, போயிட்டு வாங்க. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? என்னால் முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின். ஏங்க, உங்க அப்பா வர காலதாமதமாகும். நீங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க? என்னை இறுக்கி கட்டி புடிங்க. ஐயய்ய, ஏங்க இப்ப இல்ல தூக்கிட்டு போய் கெடுத்தப்ப எல்லாம் அந்த பயம் இல்லையா?
அடுத்தது
இப்ப அவங்க அப்பாவை நினைச்சு அவருக்கு ரொம்ப பயமா இருக்கலாம்.
அவன்
அட வாங்க கட்டி.
ஐயோ போச்சு, ஐயோ போச்சு, ஐயோ போச்சு, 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 அப்பா டேய் போச்சு, போச்சு.
ஐயோ மாமா, நீங்க எப்ப வந்தீங்க?
ஐயோ மாமாவா, ஐயோ நான் எப்பயோ வந்துட்டு சாமி.
மாமா, அத்தை நல்லா இருக்காங்களா?
எடுத்துட்டு வாங்க. அத்தை செத்தா சோறு ஊத்து, குழம்பு கிளம்பு,
மாமா, அந்த சோறு, மாமா அந்த குழம்பு, மாமா அந்த பாயாசம்,
பாயாசம் ஊத்து, நல்லா குடுக்கல ஊத்து, வடை வச்சு அடை,
மாமா அந்த வடை, மாமா அந்த அப்பளம்,
அப்புறம் அதில் வச்சு அரைச்சிக்க பருப்புண்டு.
மாமா அந்த பருப்புருண்டை.
ஏய் புதுக்குடியா,
சாமி
9 நாள் கெடுவு முடிஞ்சு போச்சு.
அவன் முடிஞ்சிருச்சு.
அரண்மனைக்கு போய் உனக்கு வரிக்கூடு பப்பு ரொட்டு போடலாம்.
ஆமா சார், ஆ சார் சார்.
நல்லா அருமையா செஞ்சியல்ல, கோமணத்தோட செய்கிற.
ஐயோ சூப்பரா செஞ்சிருக்கிறீங்க. இல்ல சாமி, அப்படி செய்ய சொன்னாங்க.
சரி சரி சரி. பொம்மை காவல் எப்படி?
வந்துட்டேன்.
பொம்மை.
காவல் எப்படி?
காவல் கண்ணும் கருத்துமாக இருந்தது, எவ்வித குறைபாடும் இல்லை.
சரி,
நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் அவருக்கு என்ன தேவையோ செஞ்சிடறேன்.
அவருக்கு வந்து வரிக்கூடு பப்பு ரொட்டு நல்லா அருமையா உன் கையால நீ போடணும்னு சொன்னில்ல, போட்டு வந்துரு.
சோ நல்லா வரி கூடு. ஆ, அப்படியே ஆகட்டும்.
கிளம்பு போன அரண்மனைக்கு போ.
நான் போட்டு வந்துடுறேன், நீங்க கிளம்புங்க.
கிளம்பு அரண்மனைக்கு.
போடு தன்னே நானே.
சின்ன அரண்மனைக்கு வர்றப்ப அதையும் கூட்டிட்டு வரியா?
சாமி. சரி சார். அதுல நாய்க்குட்டிங்களா சாமி?
அது சின்ன
இது பன்னிக்குட்டி,
நாய்க்குட்டி பன்னிக்குட்டி எல்லாமே நீ நாடகத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
அது எருமை மாடா சாமி?
சின்ன அவரு சின்ன
ஆ நான் வேண்டாம் சாமி, உள்ள டவுசர் போடலைங்க.
சின்ன அவரு சின்ன
ஆ வேண்டாம் சாமி, பண்ணக்காரிச்செல்லாம் பாக்குறாங்க.
ஐயோ சின்ன அவரு சின்ன
நீங்க இவ்வளவு தூரம் கேட்டாங்க.
அட அறிவு கிட்ட மடப்பையில சின்ன என்னைய பாரு, நீ அரண்மனைக்கு வருவியோ வரமாட்டியோ எனக்கு அது தெரியாது, எனக்கு தேவையும் இல்ல.
சாமி சாமி சரி சாமி சரி சாமி.
ஆனா நீ அரண்மனைக்கு வர்றப்ப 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 உன் மகன் அவரையும்
ஆ ஆ வர்றப்ப வர்றப்ப ஆ ஐயோ ரொம்ப ஆட்டாதீங்க, கீழே அந்த விழுந்துட போகுது. ஏ சாமி,
எப்படி இன்னைக்கு மதுரைவீரன்நாடகம் தெரிஞ்சால சேவிங் பண்ணிட்டியா?
ஏய்
சின்ன.
சாமி.
அது மட்டும் இல்ல, நீ அரண்மனைக்கு வர்றப்ப வர்றப்ப என்னை நல்லா பார்க்கணும்.
ஆ வர்றப்ப வர்றப்ப சார் பார்க்குற சாமி.
வர்றப்ப அத்தை
ஆ ஐயோ அத்தை செத்தா இங்க போய் அத்தை சாமி.
ஏன் சின்ன 29 நாள் பார்த்தேன் சின்ன.
அதான் பாரு சாமி, நான் 29 அவராமா. அதே தம்பி அவரு, தம்பி அவரு.
எப்போ எப்போதுமே காலாம்பிங்க வீராம்பிங்க, இன்னைக்கு என்னப்பா புதுசா அவருன்னு கூப்பிடுறீங்க?
ஏ சாமி. ஆ தம்பி எல்லாம் முட்டியெல்லாம் காயமா இருக்குது.
ஏப்பா எப்போ காவலுக்கு போடான்னு சொன்னீங்களா?
ஏ சாமி முட்டு போட்டா செஞ்சியா?
இல்லப்பா, காவலுக்கு போடான்னு சொன்னீங்களா?
ஆ ஆ ஆ சரி சாமி.
நான் போய் காவல் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பெரிய காத்துப்பா, குடிசையும் வந்து அழகா தூக்கிருச்சுப்பா.
நீ அமைக்கிருப்பியா?
அப்புறம் நான் உங்க உள்ள பாத்துக்கிட்டா இருப்பேன்.
ஆ
ஒரு தடவை தான்ப்பா அப்படியே அமைக்கி தூக்குனேன், இது மாதிரி ஆயிருச்சுப்பா.
சாமி அமுக்குறது அமுக்குற, உட்காந்துட்டு அமுக்கிறாத, மண்டி போட்டு அமுக்கிறாத, படுத்துக்கிட்டு அமுக்கிறாத, நின்றுக்கிட்டே அமுக்க ஆள் வந்து உருவிட்டு போயிடலாம்.
ஆ ஆ ஏப்பா சரி, நீங்க எங்கே புறப்படுற மாதிரி தெரியுது.
ஆமா சாமி. சாமி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரை மணிக்கு போகணும், நான் போயிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ.
ஆ ஆ எப்போ அரண்மனைக்கா போறீங்க?
ஆமா சாமி.
நானும் வர்றேன்ப்பா.
அது வேண்டாம் சாமி.
எப்போ நீங்க மட்டும் என்னை விட்டுட்டு போனீங்கன்னு வைங்க, உங்களுக்கு முன்னாடி நான் அரண்மனையில போய் நிப்பேன்.
ஆ ஆ ஐயோ வேண்டாம் சாமி, வா வா வா, கூட்டு போற, வா வா, வர வர சாமி.
ஏப்பா
ஏ புதுக்குடியா, பின்னாடி என்ன
சாமி பின்னாடி பின்னாடி குண்டிங்க,
குண்டி இருக்குன்னு தெரியாத மாதிரி பின்னாடி பழீசுன்னு ஒருத்தர் இருக்கிறானே, பல பல துணி போட்டு, யாரு?
அது ஏன் பாய் சாமி?
ஊமையிலா?
ஆமா சாமி.
ஏண்டா உன் போய் பளீச்சுன்னு துணி போட்டிருக்கானே, எப்ப அபத்து வைப்பேன்?
ஊமையில ஒரு வாய் பேசுவியா? ஏன் அதெல்லாம் எடுத்து போலாம் பாக்குறீங்களா?
ஏய் ஆமா, நீங்க எல்லாம் முன்னுக்கு வரக்கூடாதுடா,
ஏன் சாமி? ஆ நாங்க முன்னுக்கு வந்தா பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமே.
அதனால உங்களை கொல்ல போறோம்.
ஏன் ஐயோ போடா போடா, சோறு வேணாம், வேணாம், போடா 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 போடா, சோறு வேணாம் சோறு போட மேபி போடா போடா போடா.
ஏய் ஏ கொல்ல போறா. ஏய் ஆரிட போடாங்கிற. ஏய் ஏய் போடங்க போடங்க.
பயல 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 பயல
சாமி ஏன் சாமி?
ஏண்டா என்ன போடா போடான்னு கை எங்கடா காட்டுற?
இல்ல சாமி போட இங்க சொன்னது.
பயல.
இங்க பாருடா டேய், கப்புனு மண்ணல்லி குப்புனு வந்துருச்சு, உப்புன்னு ஊதுனா போதும், அப்படி எழுதுக்கும்டா.
ஏன் சாமி? சாமி 30 நாள் காவல் பார்த்து கொல்ல போறேங்கிறீங்க.
கொல்ல போறோம்னா உன்னை கொல்றதில்ல,
ஆ
ஓய்
முன்புறம் வந்து நாய்க்குமார்களும் முன்புறம் வருவாங்க.
ஆ
அதனால நீங்க அரண்மனைக்கு பின்புறம்
ஆ
ஏப்பா
பொம்மைக்கு பின்னாடி வர்றது பூரா உனக்கு தான்.
ஏன் சார்?
ஏப்பா இவ்வளவு தூரம் கூப்பிட்டு இத்தனை கேள்வி கேக்குறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் யாருப்பா?
ஏன் சாமி? ஆமா, இவரு வந்து குதிரைக்கு குண்டி கழுவுறவரு, அவர் குதிரைக்கு நகை வெட்டுறவர்.
ஏய் ஏய்
ஏப்பா இவங்க கட்டியிருக்கிற துணியை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதுப்பா.
ஒண்ணு இல்ல தம்பி, கொடுமுடி ஆத்துல போய் கிணத்தை கழிச்சுட்டு போட்டு வருவாங்கல்ல,
ஆமாப்பா.
ஆமா, நீங்க அரண்மனைக்கு போங்க,
அங்க போய் பொறுக்கிட்டு வர்றவங்க.
ஏப்பா ஏப்பா
உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் நான் செஞ்சு தரேன்.
பொம்மை பொம்மை, நான் சொல்றது சொல்லிட்டு போயிடுறேன்.
ஏப்பா
இவனுக்கு வந்து 3 குத்து வை, அவனுக்கு ஒரு குத்து போது.
3 குத்து போதுமா?
இவனை சட்டியில போடு, அவனுக்கு முட்டியில போடு.
சரி
தொட்டில
இவனை காய போடு, அவனை வத்த போடு. இவனுக்கு சும்மா போடு, அவனுக்கு பட்னியா போடு.
அவர் தொட்டில
மாமா, உங்களை தொட்டில போட்டு ரப்பரை வாயில வைக்க சொல்றான் மாமா.
வைங்க, தொட்டில போட்டு அப்புறம் வைங்க.
ஏய் பேசாதடா மெப்பி, பலான்னு போட்டு வா.
பேசலாம் மேபி சார். டேய், என்ன அது? ஏய்
எப்போ
சின்ன ஈ தொல்லை பெரிய தொல்லையா இருக்குது சின்ன.
ஆமா சாமி, என்னை பார்த்து ஈ மாதிரி தெரியும்.
இந்த ஈ போகவே மாட்டேங்குது சின்ன.
எப்பா எப்போ எப்பா இவங்க யாருப்பா?
இடம் விடு இடம் விடுங்கிறாரு. இவங்களா? நீ ஒரு நாள் போய் செஞ்சில, அந்த முட்டி போட்டு செஞ்சில, அவங்க தான் இவங்க.
காவலுக்கு தாப்பா போனேன். இங்க தள்ளிக்கிங்க.
போச்சா.
நல்லா இருக்கீங்களா? அட ஏங்க உங்க அப்பாவை வச்சுக்கிட்டு பெரிய தொல்லை. அந்த இவனும் ஆரம்பிச்சிட்டாரு.
ஏய்
எப்பா என்னப்பா நீங்க?
என்ன தடிச்சுட்டு ஓடுறியா?
எப்பா
சின்ன, உன் பின்னாடி என்ன?
சாமி, என் பின்னாடி குண்டிங்க,
அட அது இல்ல, உன் பின்னாடி நிக்கிறது என்ன சின்ன?
என் பையனுங்க. ஏன் சாமி?
அந்த நேத்து ராத்திரி
அதேதாங்க.
சின்ன இருட்டுல நல்லாவே பாக்கல, தள்ளு சின்ன. இவர் வேற கச்சு கச்சுன்னு
நல்லா ஒரிஜினல். எப்போ எப்பா என்னப்பா நீங்க ராத்திரியில பார்த்து ஒண்ணுமே சரியா தெரியலப்பா.
ஏன் சாமி?
பகல்ல பார்த்துட்டு இருந்து.
சின்ன.
அது வீட்டுல கூட்டு போய் பாரு சாமி, இப்ப பார்க்காத.
ஏ சின்ன, இந்தா உன் வீட்டுக்காரம்மாவுக்கு மாத்து புடவை கேட்டில்ல, போடுவேன், சரியா புடிச்சுக்கணும் சரியா?
ஆமா சாமி. எங்கடா இங்க போறேன் அங்க
நீ என்னாச்சுன்னா விட்டு விட்டு பிடிக்கிற போ. உன் மாவே கச்சுன்னு பிடிச்சிட்டா.
நான் போய் தெரியும் சாமி. இப்போ புதுசாக புரண்டு முட்டியா இருக்க தம்பி. டேய், இது பாரு, நல்லா அழகா இருக்குது.
எப்பா ஆ ஆ
நம்ம ஊர் திருவிழாக்கு உங்க அம்மா உள்ள டவுசு போடாம ஒன்றும் போடாம இதை கட்டிட்டு உள்ள மைசூர்காரர் சொல்லி ஒரு குண்டுகோல் போட சொன்னோம்னா, இப்ப கட்டிட்டு வந்தாங்கன்னா எல்லாம் ஊர்ல இருக்கிற போற உங்க அம்மாவில தான் வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆ ஆ போங்கப்பா நீங்க, அது ரொம்ப அசிங்கமா இருக்கும்பா.
இல்ல இல்ல, நீ டவுசர் போடாத, இதுல ஒரு டவுசர் தைச்சு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப எல்லாம் உன்னைய தான் பார்ப்பாங்க.
ஆ போட்டு போனா போங்கப்பா நீங்க, இத ஒண்ணுமே பயன்படுத்த முடியாதுப்பா. எப்படி வைங்க.
கோமலம் கூட கட்ட,
ஆமா
சரி சின்ன, சோறு போடணும், போய் சட்டி எடுத்துட்டு வா போ.
கோமலம் கூட கட்ட முடியாது சாமி. ஏ தம்பி டே, போய் சட்டி எடுத்துட்டு போ.
ஏப்பா
ஐயோ சின்ன, அவருக்கு காலெல்லாம் வலிக்கும் இல்ல, பாவம் இல்ல.
சாமி, நான் வயசாகி போச்சு, எனக்கு வலிக்குங்க.
நேத்து ராத்திரி அவ்வளவு வேலை அவருக்கு.
ஏன் உனக்குன்னு நீ செவனு படுத்துக்குவ, செய்யறது என் பையன் தானே
அதான் நீ போய் சட்டி எடுத்துட்டு வா போ.
சாமி. காலெல்லாம் வலிக்குது சாமி.
போ சின்ன.
தம்பி ஓரமா அங்க நில்லு சாமி, இங்கே போயிடாத.
எப்பா ஆ சரிப்பா. இல்லப்பா இல்லப்பா.
இதான் சந்தேகமா இருக்கு, கோடு போட்டு போறேன்.
ஏப்பா எப்போ எதுக்கு இப்படி கோடு கிழிக்கிறீங்க நடுவுல?
இந்த கோட்டை தாண்டி நீயும் போகக்கூடாது, அவங்களும் வரக்கூடாது.
ஏன்
போனீங்கன்னா அப்புறம் தலை வெட்டிடுவாங்க.
இல்லப்பா, அப்படியே சுத்திட்டு வேணா அவங்க கிட்ட போறேன்.
நீ சுத்திட்டு போனீங்கன்னா அவன் தலை வெட்டிடுவாங்க. டேய் கம்முன்னு போவாங்க.
ஆ சரி போங்க போங்க. பொம்மை ஓ
ஆனா உங்க அப்பா மாதிரி மோசமான ஏச்சி
முத்துவீரா
எப்பா என்னப்பா நீங்க இங்க வாங்க.
ஏன் சாமி, ஏன் சாமி?
இடது கை பக்கம் நான் நின்னா, வலது கை பக்கம் பொம்மியம்மா நின்னாங்க.
ஆமா ஆமா,
இப்ப திரும்பி பாருங்க.
இடது பக்கமாக.
ஆமா, போயிட்டு வாங்க.
கரெக்டா இருக்கு.
அப்படி உள்ளே இருந்துங்க. பொம்மை, ஐயோ, உங்க அப்பாவை அனுப்பி வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
போதும் போதும் போயிருந்தேன். காவேரி கரை போயிருவோமா?
கொஞ்சம் பாட்டு பாடிட்டு சரி காவேரி.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூவிருக்கு, பூ போலே பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு, பஞ்சவர்ண கிளி இருக்கு, பழுத்து வந்த பழம் இருக்கு, நெஞ்சினிலே உறவிருக்கு, நெருங்கி வந்தால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு.
மாமா, கன்னியாமடத்துல காவலுக்கு வச்சிருந்த பொம்மையும் காணோம், நம்ம பட்டத்தை குதிரையும் காணோம்.
குதிரையும் காணோம்.
குதிரை காலை பிடிச்சிட்டே வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு உருவம் தெரியுது.
உருவா இருந்தது.
அங்க பாரு மாமா, உங்க மகளை பொம்மை, பொம்மை,
எப்படியோ மனசிருக்கு போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு, ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் அச்சம் இல்லை, காதலித்தால் தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை, காதலித்தால் தூக்கம் இல்லை, கண் கலந்தால் வார்த்தை இல்லை.
ஏய்
காவேரி எனக்கு மைக்கு தேவை.
மகளே பொம்மி, மதிகட்டவளே.
பொம்மை, நீ வாட்டுக்கு இந்த குண்டை பின்னாடி வந்துட்டியே, நான் புண்டாட்டுக்கு யாரையும் பிடிச்சி என்ன பண்றது?
ஏமாமா உனக்கு வயசாகி போச்சு, அத பாருங்க எவ்வளவு ஆனழகன் எப்படிப்பட்டவர்னு பாருங்க.
ஆமா
மகளே பொம்மி, நமது குலம் என்ன, இடம் என்ன, மதிகட்டவளே,
பொம்மை,
தங்கச்சி தங்கச்சி, என்ன இருந்தாலும் இப்படி செய்யலாமா?
மரியாதை வந்துவிடு அரண்மனைக்கு.
நான் யார் உனக்கு அண்ணன் தானே?
ஆமா,
நானே கல்யாணம் பண்ணி நானே புள்ள பத்து நானே பாத்துக்கலாம்னு பார்த்தேன்.
மான கெட்டவனு கூட பிறந்த அண்ணன் பேசுற பேச்ச பாருங்க.
எனக்கு ஒரு
ஏண்டா நீயே வளர்த்து நீயே கல்யாணம் பண்ணி நீயே பிள்ளை பார்க்கலாம்னு.
அடுத்தது
ஆனா மானங்கிட்ட மழுங்க பயல
இல்ல சாமி, அடுத்தவன் செய்யறது நான் செய்யறேன்.
பொம்மை, நீ 500 பேர்த்தோட போனாலும் சரி, 501வது அளவு மாமன் இருக்கணும்.
நீதான் அருமையான மாமன்.
பின்ன உனக்குதான் நான் பிறந்திருக்கிறேன் தெரியுமா?
மானங்கட்ட மாமன் என்னை அவர் கூட்டிட்டு போய் மாமா
ஏய்
ஆமா,
எல்லாமே செஞ்சுட்டாரு மாமா.
ஏய், அது தீட்டை கழிக்குடா.
எழுப்பிடு அந்த சைக்கிள் மையம் மாதிரி அதை ஊறி சைக்கிள் மையில கூப்பிடும் போது கால்
தீட்டை எப்படா கழிக்குது?
நான் அரண்மனைக்கு வந்தா என் புருஷனோட வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
மேல கால் போட்டு உட்கார பாரு. புருஷனோட வா. பொம்மை, பொம்மை, இங்க பாரு பொம்மை, நீ யாருன்னு தெரியாம இந்த
பொம்மை.
சோடி பத்த எப்படி இருக்கு?
ஜோடி பொருத்தமா அவலட்சணமா இருக்குது.
உனக்கு பொறாம.
பின்ன எனக்கு கிடைக்கலையே இல்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறது வந்து நம்ம ஜாதி நினைத்தாலும் நம்ம இனத்தாளுங்க ஏத்துக்க மாட்டாங்க.
சரி,
ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க, பழகிட்டீங்க, அதனால ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
என்ன கல்யாணம் பண்ணல. ஆனா
கல்யாணம் பண்ணி நீங்க வாழுங்க வாழுங்க.
வாழுங்க
இருந்தாலும் மதுரை மன்னர் வந்து திருச்சி மன்னருக்கு ஓலை அனுப்பியிருக்காரு.
என்னன்னு?
மதுரையில வந்து கல்வர்கள் கூட்டம் அதிகமா இருக்குதான்.
சரி.
நாச்சியப்பா சங்கிலி கருப்பன் கல்வர் கூட்டம் அதிகமா இருக்கிற காரணத்தினால இங்க இருந்து நீ மதுரைக்கு போயிட்ட.
சரி. சரி.
மதுரைக்கு போய் கல்வர்களை அடக்கியாச்சு.
சரி.
கல்வரை அடக்கிய காரணத்தினால் உனக்கு முத்துவீரன் என்ற பேரை நீக்கி மதுரை வீரனுக்கு, மதுரை வீரனுக்கு, மதுரை வீரனுக்கு.
காரணத்தினால்
இதுவரையும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இங்கே அமைதியோடு நாடகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அனைத்து ரசிகர்களுக்கும், நாடக கலை ரசிகர்களுக்கும், எங்களது எல்லாம் கரூரில் இருந்து இந்த திருச்சி மண்ணுக்கு வர வேண்டும், திருச்சியிலே மக்கள் எல்லாம் சிறப்பாக இந்த நாடகத்தை ரசிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே எங்களை வரவழைத்து ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக, அதாவது உங்கள் அன்பை ஆதரவு பெற்றவர் எங்களது கரூர் காக்காவடியை சேர்ந்த KR Panneerselvam அண்ணாவுடைய கலைக்குழு சார்பாகவும் எங்களது
பன்னீர் மல சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே.
பன்னீர் மலை சரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே.
பன்னீர் மல சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க மங்கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க சங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு
உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதமேனும் பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாறு கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், எனதங்கமே உன்ன மழை பெய்ய வேணும். பட்டி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும். ஆண் போல பக்கம் எல்லாம் எனதங்கமே அரசு கட்டி ஆள வேணும். ஞான தங்கமே. வீட்டு சந்தோஷ சாமிக்கு, நாடக கலை, நடிகர் நிலை, ஊர் மக்கள், குருவுக்கெல்லாம் சரணம், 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 சரணம்.